ஹலோ குகனா, ஏண்டா நீ எல்லாம் நல்லா இருப்பியா? உன் மனசாட்சிக்கே உறுத்தலையா? ஒரு பொண்ணை ஏமாத்திட்டு இன்னொரு பொண்ணு கூட சுத்துறமேன்னு. என் மக உன்னைய எம்புட்டு நம்புனா அவளை நம்ப வச்சு இப்படி கழுத்தறுத்து ஏமாத்திருக்கியே.
அத்தை நீங்களா? என்னத்தை இப்படிலாம் பேசுறீங்க? நான் எந்த பொண்ணோட சுத்துனேன்? இதெல்லாம் பேசாதீங்க அத்தை. நான் ஒன்றும் அப்படிப்பட்டவன்லாம் கிடையாது. எனக்கு தெரியாத என்னை பத்தி? நீங்க என்னை பத்தி தப்பு தப்பா சொல்லாதீங்க. மொத உங்கள்கிட்ட யாரோ தப்பு தப்பா சொல்லியிருக்கிறாங்க.
என்னத்தடா தப்பு தப்பா சொல்றதுக்கு இருக்கு? நீ தான் தப்பானவேன்னு ஃபுல்லாவே தெரிஞ்சு போச்சே. அதான் அன்னக்கிளி வண்ணக்கிளின்னு உங்க ஆத்தாக்காரி ஒருத்திய கூட்டிட்டு வந்து வச்சிருக்காளே, அவளை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அவளை தானே அடுத்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா பேசி நடந்துகிட்டு இருக்கு.
அத்தை என்னத்த உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருச்சு? அவ என்னோட மாமா பொண்ணு, நாலு நாள் லீவுக்கு வந்து இருக்கலான்னு இருக்கிறா. அவளை போய் இப்படி தப்பா பேசிட்டு இருக்கிறீங்க. அவளுக்கு தெரிஞ்சா வருத்தப்பட மாட்டாளா?
நல்லா வருத்தப்படுவாப்பா. என் பொண்ணை வருத்தப்பட வச்சுக்கிட்டு நீங்க ரெண்டு பேரும் நல்லா ஜாலியா வெளியே சுத்துறீங்கல்ல, நல்லா வருத்தப்படுவாதான். உங்க அம்மாவும் நீ எல்லாம் நல்லாவே இருக்கிற மாட்டீங்க. என் பொண்ணு பாவத்தள்ளி கொட்டிக்கிறீங்கல்ல, நீங்க எல்லாம் ஒரு காலமும் நல்லா இருக்க மாட்டீங்க. சந்தோஷமா இரு. நீங்கயாச்சும் சீக்கிரம் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு நாங்க சொல்றோம், சரியா?
அத்தை அப்படி சொல்லாதீங்க அத்தை. எனக்கு பிரியா முக்கியம். அவகிட்ட ஏன் இன்னும் நான் பேசாம இருக்கேன்னு எங்க அம்மா தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் பண்றாங்க. விஷம் குடிச்சிடுவேன் அது பண்றேன்னு. அதனால தான் நான் இப்போ வரைக்கும் அமைதியா இருக்கேன். ஒரு கொஞ்ச நாள் பொறுமையா இருங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை.
போதும்பா உன்னோட நாடகம்லாம். உன்னை நம்பி பொண்ணை கட்டி கொடுத்ததுக்கு அவளை நல்லா அழுக வச்சு அனுப்பிட்டான். பரவாயில்ல பரவாயில்ல, நீயாச்சும் சந்தோஷமா இரு. தயவு செஞ்சு எங்களை விட்டுரு. என் பொண்ணோட வாழ்க்கையை இப்படி கெடுத்துட்டாங்களே ஆளாளுக்கு. ச்சே, நான் என்ன பண்ணுவேன்? நல்ல பையனா பார்த்து என் பொண்ணுக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன். இப்படி கெடுத்துட்டாங்களே.
அம்மா நீ கவலைப்படாதம்மா, எல்லாம் சரியாயிரும். தயவு செஞ்சு அழுகாம இரு. நீ முத உள்ள போமா. அழுதழுது ஓ உடம்ப கெடுத்துக்கிட்டேன்னா அதுக்கு போய் வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. தயவு செஞ்சு எதுவுமே நினைக்காம உள்ள போ. நம்ம வர்றத பாத்துக்கலாம். சீக்கிரமே பிரியாக்கு டைவர்ஸ் அப்ளை பண்ணிடலாம். டைவர்ஸ் பண்ணிட்டு அடுத்து என்னமோ பண்ணிக்கலாமா.
அண்ணே அம்மாவை அழுக வேணான்னு சொல்லுனே. அவன் இனிமேல் எனக்கு வேணாம். ச்சே, அவனை நான் முழுசா நம்புனேன், அவனும் என்னை ஏமாத்திட்டான்.
இதை தானடி நான் ஆரம்பத்துல இருந்தே சொன்னேன், அவன் நல்லவனு. என்ன நீங்க எல்லாரும் நம்ப வச்சிங்களே. இப்ப கடைசியா என்ன ஆச்சு? நான் சொன்னது தானே கடைசியா உண்மையாச்சு. நான் கூட அவன் நல்ல பையனு நானே நம்பிட்டேன். ஆனா அவன் இப்படி நாதாரி பிடிச்சதுன்னு இப்பதானே தெரியுது. தெரிஞ்சு என்ன பண்றது? என் பிள்ளை கட்டி கொடுத்து வாழ்க்கை இழந்துட்டு வந்து நிக்கிறான். இதே அவங்க பிள்ளை போய் அப்படி நின்னா அவங்களுக்கு தெரியும்.
ராணி, எல்லாமே ஒன்னாலதான். அவனை போய் கல்யாணம் பண்ணி கொடு கல்யாணம் பண்ணி கொடு நீ தானே சொன்ன. உன் தம்பி எவ்வளவு கேவலமான ஆளுன்னு இப்ப புரியுதா? பிரியாவை கழட்டி விட்டு வேற பொண்ணோட அவன்கிட்ட சுத்திட்டு இருந்திருக்கிறான். அவெல்லாம் ஒரு மனுஷன். உன்னாலதான் அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். இல்லைன்னா நான் பண்ணி கொடுத்துருக்கவே மாட்டேன். அவனை நம்புனதுக்கு நல்லாவே ஏமாத்திட்டான். இதுக்கு மேல சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ண வேண்டியதுதான். இனிமேல் உங்க ரெண்டு பேத்தையும் சேர்க்கணும்னு நினைச்சோம்னா அவ்வளவுதான். வா போலாம்.